நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீனம் ராசி. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதிக்குள், அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் கிரகங்களின் நிலையை பொறுத்தும் கிரகங்களின் மாற்றத்தை பொறுத்தும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, அதிரடி திருப்பங்களும் மாற்றங்களும் உண்டாகப் போகின்றதா, குடும்பத்தினுடைய நிலை தொழிலெல்லாம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பணம் குவியுமா, கடன் பிரச்சனை தீருமா, அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றதா அப்படின்ற மாதிரி என்னவெல்லாம் செய்யணும் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அப்போ தான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய கிரகங்களின் நிலை எப்படி இருக்கின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராசி ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். தன வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். தைரிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிரன் பகவான் அமர்ந்திருக்கின்றனர். சப்தமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். கிரகங்களின் நிலை, கிரகங்களினுடைய வலம் இப்படிதான் இருக்கின்றது. கிரகங்கள் இப்படிதான் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்களினுடைய மாற்றம் என்று பார்க்கும்போது ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் பஞ்சம பூர்வ ஸ்தானத்திற்கு மாறி இருப்பார். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சென்றிருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். சொத்து பிரச்சனைகள் எல்லாம் உண்டாகி இருக்கும். பண வருவாய் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கும். அடுத்ததாக ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று தன வாக்குஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தைரிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதி பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இதன் காரணமாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைத்து கிரக சஞ்சாரமும் சாதகமான வகையில் இருக்கின்றது. பொருள் சேர்க்கை உண்டாகப் போகின்றது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் இட மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையிலையும் சரி, குடியிருக்கக்கூடிய இடத்துலையும் சரி. வாடகைக்கு இருந்தீங்கன்னா வேற இடத்துக்கு மாறிடுவீங்க. வேலையில் இருந்தீங்கன்னா வேலை வேற வேலைக்கு மாறிடுவீங்க. எடுத்த காரியம் தாமதப்படுகின்றதே அப்படின்ற கவலை கூட இந்த காலகட்டத்தில் உருவாக்கிடும். இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டிய ஒரு அவசியமும் வரலாம். அதனால் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபத்தை கொடுக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் எப்பவுமே பிஸியாக இருப்பீங்க. செலவுகள் சற்று கூடிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்பஸ்தானத்தை அதன் அதிபதி செவ்வாய் பகவானே அலங்கரிப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கிட்டும். வாழ்க்கை துணையின் உடல் நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் விலகிட்டும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக செலவு அதிகமாகிட்டும். விருந்தினருடைய வருகை இருக்கும். பயணங்கள் செல்வீங்க. எடுத்த வேலையை செய்து முடிக்க காலதாமதமாகும். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வெளிநாடு வாய்ப்புகளெல்லாம் தேடி வரும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகளெல்லாம் தானாக விலகிட்டும். கண்கள் உபத்திரவம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். உங்களுடைய கடமைகளை சரிவர செய்து வந்தால் நன்மைகள் கிடைக்கும். அறிவாற்றல் செயல் திறமை கூடிட்டும். உழைப்பு வீண் போகாது. பல விதத்திலையும் புகழ் பெற போறீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் விலகிவிடும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகிவிடும். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவி கிடைத்திடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த பணம் வந்து சேர்ந்துடும். மேல் அதிகாரிகளுடைய உதவி நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிச்சயம் நிலவும். உறவினர்கள் வருகை நிச்சயம் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நிச்சயம் நடக்கும். நிலம் வீடு மூலமாக லாபம் நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் நிச்சயம் அதிகரிக்கும். சுவையான உணவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மனோபலம் அதிகரிச்சிட்டும். புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்க மூலமாக உதவி கிடைக்கும். எதிலையும் எச்சரிக்கையோடு இருக்கணும். பயணம் செல்ல வேண்டி இருப்பதால் கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றிகரமாக முடியும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த உதவி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைத்து நீங்கள் திக்கு முக்காடுவீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். குறிக்கோளை மனதில் கொண்டு அர்ஜுனனின் இலக்கு போல செயல்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள் தான் மீனம் ராசியில பிறந்த நீங்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, அனாவசிய செலவுகள் அதிகமாக போகுது. சிக்கனத்தை கடைபிடிக்காம திண்டாட போறீங்க. பெயர் கௌரவத்துக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்ளுங்க. இல்லைனா நீங்க தெருவில் நின்று கையேந்தக்கூடிய ஒரு நிலை கூட உருவாகலாம். அதாவது எதுக்காகனா, பெயர் கௌரவத்துக்காக செலவு செஞ்சீங்கன்னா இந்த நிலை நிச்சயம் உருவாகும் இந்த காலகட்டத்தில். அதன் பிறகு தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் உங்களுடைய நிலையை மாற்ற முடியாது. வீட்டுக்குள்ளார தேவையற்ற வாக்குவாதங்களை செய்து கொண்டிருக்காதீங்க. வேறு யாரையும் நம்பி உங்களுடைய வேலையை ஒப்படைச்சிடாதீங்க. நீங்களே கவனித்துக் கொள்வது தான் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்கள் சென்று வழிபட நினைத்த புனித ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிட்டும். உங்களுடைய ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பானதாகத்தான் இருக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்குவீங்க. பெரிய வீட்டுக்கு குடி போவீங்க. சிலர் ஊர் விட்டு ஊர் செல்ல வேண்டியும் வரலாம். அது மட்டும் அல்லாமல் நோய் இருப்பதாக இருந்து வந்த அச்சங்கள் எல்லாம் விலகிட்டோம். கடன் பாதியாக குறைஞ்சிட்டோம். வெளிநாட்டுக்கு செல்ல எடுத்த முயற்சிகள் சாதகமாகிட்டோம். எதிர்ப்புகள் எல்லாம் விலகிட்டோம். ஆரோக்கியம் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். விஐபிகளின் உதவியால் தடைப்பட்ட காரியங்களை முடிக்க போறீங்க. பண வரவுக்கு பெருசாக குறைவு இருக்காது. சொந்த வீடு அல்லது மனை வாங்க முயல்வீங்க. சகோதரர்களால் உதவி உண்டு. தந்தையின் உடல் நலத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம் நீங்கிட்டும். அவருடன் மனம் விட்டு பேசுவீங்க. சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வீட்டிலையும் வெளியிலையும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிச்சிட்டும். தேவையற்ற விவாதங்கள் குடும்பத்தில் வந்து போகும். விட்டு கொடுத்து போயிடுங்க. செலவுகள் அதிகரிப்பதால் சமாளிக்க முடியாமல் திணறுவீங்க. யாரையும் முழுமையாக நம்பி எந்த வேலையையும் ஒப்படைச்சிடாதீங்க. உறவினர் விஷயத்தில் அத்து மீறி தலையிட்றாதீங்க. கவனமாக இருங்க. கேட்டிருந்த கடன் தொகை கிடைச்சிட்டும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறிட்டும். சில முக்கிய முடிவுகளை துணிந்து எடுக்க போறீங்க. பிள்ளைகளின் உயர்கல்வி, வேலை, திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்ல விதத்தில் நிச்சயம் முடியும் என்பதையும் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமாக நீங்கள் கேட்ட வங்கி கடன் உங்களுக்கு கிடைச்சிடும். பேச்சில் முதிர்ச்சி வெளிப்பட்டுவிடும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் நீங்கள் நினைத்தபடி நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை.
குறிப்பாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்க போகின்றது. புத்திர பாக்கியம் இல்லையே அப்படின்னுட்டு இத்தனை காலம் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு பிறக்கப் போகின்றது. உங்களை குறை கூறி கொண்டிருந்தவர்களெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு போக போகிறாங்க. எதிரிகளெல்லாம் விலக போகிறாங்க. உங்களுக்கு இனி நன்மையே நடக்கும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய சுய கௌரவத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டு நல்லவன் யார் கெட்டவன் யார், கூட இருப்பவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்றத புரிந்து கொண்டு இந்த காலகட்டத்தில் சரியான முடிவெடுத்து சரியான பாதையில் செல்ல உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உதவ போகின்றார். வருகின்ற வாய்ப்பை தட்டி கழிக்காம எந்த வாய்ப்பாக இருந்தாலும் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா எதிர்காலம் உங்களுடைய கையில் அருமையாக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது. பத்து தலைமுறைக்கு நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அடிக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு புரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீனம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சுகபோக ஒரு வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.